கௌசல்யின் மகனே ராமா, காலை சூரியோதயம் வந்துவிட்டது. எழுந்திரு மகாவீரனே, இறைவனுக்கான தினச் செயல்களை செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எழுந்திரு கோவிந்தா, எழுந்திரு கருடன் கொடியேந்தியவனே, எழுந்திரு கமலையின் கணவரே, மூவுலகிற்கும் மங்களம் புரிவாயாக. மதுகைடப அசுரர்களை கொன்றவனே, உன்முகம் கண்டு நினைக்கும் போதுலகம் மகிழ்கிறது. மூவுலகநாதனே, கமலையின் கணவரே, கருணை கடலே, ஓ ஹரியே, இதுவே உன் சுப்பிரபாதம். அத்ரி முனிவர் முதலான முனிவர்கள், நாரதர் முதலான தேவர்கள் உலகத்தின் ஒரே நாயகனாகிய உன்னை அடைந்துள்ளனர். ஓ பக்தர்களின் நண்பனே, உன் தரிசனம் எப்போதும் எங்களுக்கு கிடைக்கட்டும். இதுவே உன் சுப்பிரபாதம். அனைத்துலகங்களுக்கும் அருள் புரியும் நாயகனே, ஓ ஸ்ரீனிவாசா, உலக நலனுக்காக வெளிப்பட்டவரே, திருவேங்கடமலை நாயகனே, உன் சுப்பிரபாதம் சூரியனைப் போல உலகில் ஒளிபரப்பட்டும். சுவாமி புஷ்கரணி தீர்த்தத்தின் அலைகளை அலங்கரித்தவனே, வேணுகாமலைக்குள் நிவாசிக்கும் நரசிம்மாவே, கருணை நிறைந்த ஸ்ரீனிவாசா, உன் சுப்பிரபாதம் சூரியனைப் போல் உலகம் முழுதும் ஒளிபரப்பட்டும். பத்மநாபா, புருஷோத்தமா, வாசுதேவா, மதுவை பாதுகாப்பவனே, பாஞ்சஜன்யம் இசைக்கும் கண்ணனே, திருவேங்கடமலை நாயகனே, உன் சுப்பிரபாதம் சூரியனைப் போல் ஒளி பரப்பட்டும். ஓ வெங்கடேஷா, சேஷசைலம், கருடாச்சலம், வெங்கடாத்ரி, நாராயணாத்ரி, ரிஷபாத்ரி, சுபர்ணாத்ரி என்னும் புனித மலைகளால் சூழப்பட்ட திருவேங்கடமலை நாயகனே, உன் சுப்பிரபாதம் சூரியனைப் போல் உலகில் ஒளியூட்டட்டும். அன்பு நிரம்பிய கண்ணனின் சேவையில் திளைப்பதனால் மகிழ்ச்சியில் மயங்கும் அயராத கோபிகைகள் காளைகளின் கூட்டத்தோடு சேர்ந்து உன்னிடம் வந்து நிற்கின்றனர். அப்படி பக்தர்களுக்கே உன் சுப்பிரபாதம். தாமரை கண்களை உடையவனே, சுத்தமான மென்மையான உருவமுடையவனே, மக்களுக்கும் பித்ருக்களுக்கும் உன்னை எப்போதும் நினைக்கின்றனர். ஓ ஸ்ரீனிவாசா, தூங்கிக் கொண்டிருந்த சந்திரமணி போல் எழுந்திருக்கும் உனக்கே இந்த சுப்பிரபாதம்.
அனைத்துலகங்களுக்கும் சரணாகியவனே நாராயணா நரனின் நண்பனே நரசிம்மாவே, உன்னை எப்போதும் நினைக்கிறேனோ தேவாதி தேவா ஓ ஸ்ரீனிவாசா உலகின் நாயகனே, உனக்கே இந்த சுப்ரபாதம். கௌஸ்துபமணியும் அழகிய ஹாரங்களும் அணிந்தவனே, அவற்றின் ஒளியில் பிரகாசமாக விளங்குபவனே ஸ்ரீ வெங்கடேஷா உனக்கே இந்த சுப்ரபாதம். சூரியன் ஒளியை பரப்புவது போல, நிலவு குளிர்ச்சியை அளிப்பது போல அனைத்திற்கும் ஆதாரமாய் நீயே விளங்குகிறாய். ஓ ஸ்ரீனிவாசா உலக நாயகனே, உனக்கே இந்த சுப்ரபாதம். அரசர்களும் மன்னர்களும் உன்னருளால் விஷ்ணு லோகத்தை அடைந்துள்ளனர். ஓ ஸ்ரீனிவாசா உலகநாயகனே, உனக்கே இந்த சுப்ரபாதம். உலகத்தை காக்கும் தெய்வங்களே உன் சேவகர்கள், உன் திருமேனி ஜீவராசிகளின் ஆதாரமாக உள்ளது. ஓ ஸ்ரீனிவாசா உலகநாயகனே, உனக்கே இந்த சுப்ரபாதம். ஓ வைகுண்டநாதனே உலகநாயகனே, பக்தர்களுக்கு கருணை கடலே, ஓ ஸ்ரீனிவாசா உனக்கே இந்த சுப்ரபாதம். முனிவர்கள் யோகிகள் தேவர்கள் அனைவரும் உன்னை எழுப்புகின்றனர். ஓ ஸ்ரீனிவாசா உனக்கே இந்த சுப்ரபாதம். பறவைகள் விலங்குகள் பசுக்கள் கோபிகைகள் உன் தரிசனம் எதிர்நோக்குகின்றனர். ஓ ஸ்ரீனிவாசா உனக்கே இந்த சுப்ரபாதம். உன் மாளிகைகளின் மணி ஒலி தேவாரங்கள் வேத மந்திரங்கள் எல்லாம் உனக்கான சுப்ரபாதமாக ஒலிக்கின்றன. ஓ ஸ்ரீனிவாசா உனக்கே இந்த சுப்ரபாதம். உன் சக்கரம் சங்குஹாரங்கள் கமலமுகம் தாமரை கண்கள் எல்லாம் பக்தர்களுக்கு அருளை காட்சியளிக்கின்றன. ஓ ஸ்ரீனிவாசா உனக்கே இந்த சுப்ரபாதம். உலகம் முழுவதும் சாந்தி நிலைத்திருக்கட்டும், தீயவர்கள் நல்லவர்களாக மாறட்டும், தர்மம் எப்போதும் வெற்றி பெறட்டும், எங்கள் ஆன்மா எப்போதும் உன்னை தியானிக்கட்டும். ஓ ஸ்ரீ வெங்கடேஷா உனக்கே இந்த சுப்ரபாதம்.
திருவேங்கடமலை நாயகனே உனக்கே இந்த சுப்ரபாதம். ஓ பகவானே ஸ்ரீனிவாசா உலகநாயகனே உன் சுப்ரபாதமே எங்கள் வாழ்வின் அருள் வெளிச்சம். திருவேங்கடமலை நாயகனே உலகின் உயர்ந்த தலைவனே ஓ ஸ்ரீனிவாசா உலகத்தை படைத்த நாதனே உனக்கே இந்த சுப்ரபாதம். திருவேங்கடமலை நாயகனே உனக்கே இந்த சுப்ரபாதம். ஓ ஸ்ரீனிவாசா உலகின் ஆதியாகியவனே அனைத்திற்கும் காரணனே உனக்கே இந்த சுப்ரபாதம். திருவேங்கடமலை நாயகனே உனது சுப்ரபாதம் எங்கள் வாழ்வை புனிதமாக்கட்டும். ஓ உலக நாயகனே ஓ கருணை கடலே உனக்கே இந்த சுப்ரபாதம். ஓ திருவேங்கடமலை நாயகனே உனது சுப்ரபாதமே எங்களுக்கு பாதுகாப்பு. ஓ ஸ்ரீனிவாசா நீயே உலகின் ஆதாரம் உனக்கே இந்த சுப்ரபாதம். திருவேங்கடமலை நாயகனே உனக்கே இந்த சுப்ரபாதம். ஓ ஸ்ரீனிவாசா உலகின் ஆதாரமாய் விளங்கும் கருணை கடலே உன்னருளை போதும் எங்களை காக்கட்டும். ஓ வெங்கடேஷா உன் திருநாமமே எங்கள் வாழ்வின் காப்பு. உன்னருளில்லாமல் எங்களுக்கு வாழ்வில்லை உனக்கே இந்த சுப்ரபாதம். திருவேங்கடமலை நாயகனே உன் சுப்ரபாதமே எங்கள் வாழ்க்கையொளி. ஓ ஸ்ரீனிவாசா எங்களுக்கருள் செய்யும் கருணை கடலே உனக்கே இந்த சுப்ரபாதம். திருவேங்கடமலை நாயகனே உன் திருவடி எங்களொரு சரணம். ஓ ஸ்ரீனிவாசா உலகத்தின் ஆதாரமாய் நீ விளங்குகிறாய் உனக்கே இந்த சுப்ரபாதம். திருவேங்கடமலை நாயகனே உன் பெயர் நினைத்தவுடன் எங்கள் பாவங்கள் அனைத்தும் களைந்து விடுகின்றன. ஓ ஸ்ரீனிவாசா எங்கள் இருள் நோக்கும் சூரியனே உனக்கே இந்த சுப்ரபாதம். திருவேங்கடமலை நாயகனே உன்னருளில் உலகமெங்கும் பரவட்டும். ஓ ஸ்ரீனிவாசா கருணை நிறைந்தவனே எங்களை காப்பவனே உனக்கே இந்த சுப்ரபாதம்.
வசுதேவரின் மகனாகிய தேவனை, கம்சனையும் சாணூரனையும் வதைத்தவனை, தேவகிக்கு பேரின்பம் தந்தவனை, உலகுக்கெல்லாம் குருவான கிருஷ்ணனை நான் வணங்குகிறேன். திருவேங்கடமலை நாயகனாகிய ஸ்ரீனிவாசனையும் உலகத்தின் எஜமானனையும் அனைத்து உயிர்களின் ஆத்மாவாகியவனையும் திருசேஷாத்ரியில் குடிகொண்டிருப்பவனையும் வணங்குகிறேன். லக்ஷ்மியின் நாயகனாகியவனை, கமலையின் கணவனையும் ஸ்ரீனிவாசனையும் உலகநாயகனையும் அமைதியின் வடிவான வெங்கடேசனையும் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றுபவனையும் வணங்குகிறேன். என்னை உன் சரணாகதனாக ஏற்றுக்கொண்டு காப்பதுன் கடமை. ஓ வெங்கடேஷா, உன் பக்தர்களின் உடலும் உயிரும் காக்கப்பட வேண்டும். பாவங்களை அழிக்கும் புனிதமான அந்த திருவேங்கடமலையை என் நிரந்தரமான சரணமாகக் கொண்டு அதற்கெப்பொழுதும் நான் வணங்குகிறேன். உலகில் யாருக்கும் வழி இல்லாத போது அனைவருக்கும் உன்னை தான் சரணடைகிறார்கள். ஓ திருவேங்கடநாயகா, நீயே என் பாதுகாப்பும் இறைவனும். திருவேங்கடமலையின் சிகரத்தில் உறையும் ஸ்ரீநிதி ஸ்ரீனிவாசனருகே என் மனம் எப்போதும் பக்தியுடன் தங்கியிருக்கட்டும். திருவேங்கடநாயகனாகிய உலகின் எஜமானனாகிய ஸ்ரீனிவாசனை தவிர வேறு எவரையும் சரணாகக் கொள்ளாதவனாக நான் எப்போதும் உன்னையே சரணடைகிறேன். லக்ஷ்மியின் கணவனாகியவனை, உலக நாயகனையும் கருணையின் குளமாகிய வெங்கடேசனையும் உலகிற்கெல்லாம் காரணமாக இருப்பவனையும் வணங்குகிறேன். பாவிகளை புனிதப்படுத்தும் தேவனை, பக்தர்களை பாதுகாப்பதில் உன்னதமானவனை, உலகநாயகனாகிய வெங்கடேசனை வணங்குகிறேன். திருவேங்கடமலை நாயகனையும் ஸ்ரீனிவாசனையும் உலகின் எஜமானனையும் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றுபவனையும் நான் எப்போதும் சரணமடைகிறேன். அநாதைகளுக்கே உறவாகியனவனை, சரணாகதர்களுக்கே சரணமாகியவனை, வேங்கடமலையில் வழிபட்டு கொண்டிருக்கும் திருவடிகளை உடையவனை, மகா ஆனந்தமாகியவனை நான் உன்னையே சரணடைகிறேன்.
திருவேங்கடமலை நாயகனையும் வெங்கடநாயகனையும் வணங்குகிறேன். அவர் பாவங்களை அழித்து பக்தர்களுக்கு மகிழ்ச்சி தருபவர். திருவேங்கடமலை நாயகனாகிய ஸ்ரீனிவாசனை, உலகநாயகனாகியவனை, பக்தர்களின் சரணாகதனையும் துன்பப்படுவோரின் ஒரே ஆதரையும் வணங்குகிறேன். திருவேங்கடமலை நாயகனையும் ஸ்ரீனிவாசனையும் உலகநாயகனையும் எல்லா ஜீவராசிகளின் ஒரே இறைவனையும் நான் எப்பொழுதும் சரணடைகிறேன். திருவேங்கிடமலை நாயகனையும் வெங்கடநாயகனையும் வணங்குகிறேன். உலகின் அனைத்து மக்களும் நலமுடன் வாழட்டும். அரசர்கள் நீதியின் வழியில் ஆட்சி செய்யட்டும். மாடுகளுக்கும் பிராமணர்களுக்கும் எப்போதும் நலம் உண்டாகட்டும். எல்லா உலகினரும் சந்தோஷமாக இருக்கட்டும். கருமுகில் போல ஒளி வீசும் ராமனை, எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றுபவனை, திருவேங்கடநாயகனையும் வெங்கடமலையில் தரிசனம் தருபவனையும் வணங்குகிறேன். வெங்கடநாதனான பரமாத்மாவிடம் எனக்கெப்போதும் பாசம் இருக்கட்டும். அவர் எப்போதும் எனக்கருள் பூரித்தவராக இருக்கட்டும். திருவேங்கடமலை நாயகனே, உலக நாயகனே, நீயே எனக்கு சரணம். வேறு யாரையும் சரணாகக் கொள்ளாமல் நான் எப்போதும் உன்னை சரணடைந்திருக்கிறேன். நாராயணனும் லக்ஷ்மி கணவனும் பெருமை மிகு இறைவனும் திருவேங்கடமலை நாயகனும் ஸ்ரீனிவாசனும் எப்போதும் அருளாளராக இருக்கட்டும். திருவேங்கடமலை நாயகனே, எப்போதும் எனக்கு மங்களம் புரிவாயாக. பக்தர்களையும் துன்புறுவோரையும் சரணாகதர்களையும் காப்பவனே. திருவேங்கடமலை நாயகனையும் வெங்கடநாயகனையும் வணங்குகிறேன். அவர் பாவிகளை புனிதப்படுத்துபவர், பக்தர்களுக்கு ஆனந்தம் தருபவர். வெங்கடநாதனே, கருணை புரிவாயாக. பக்தர்களையும் சரணாகதர்களையும் துன்பப்படுவோரையும் காக்கும் இறைவனே. திருவேங்கடமலை நாயகனே, எப்போதும் எனக்கு மங்களம் புரிவாயாக.
எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றுபவனாகிய வெங்கடநாயகனை வணங்குகிறேன். திருவேங்கடமலை நாயகனே, உலக நாயகனே, எனக்கு நீயே ஒரு சரணம். பக்தர்களையும் சரணாகதர்களையும் துன்பப்படுவோரையும் காப்பவனே, திருவேங்கடமலை நாயகனையும் வெங்கடநாயகனையும் வணங்குகிறேன். அவர் பாவிகளை புனிதப்படுத்துபவர், பக்தர்களுக்கு மகிழ்ச்சி தருபவர். திருவேங்கடமலை நாயகனே, எப்போதும் எனக்கு மங்களம் புரிவாயாக. பக்தர்களையும் சரணாகதர்களையும் துன்பப்படுவோரையும் காப்பவனே, திருவேங்கடமலை நாயகனையும் வெங்கடநாயகனையும் வணங்குகிறேன். அவர் பாவிகளை புனிதப்படுத்துபவர், பக்தர்களுக்கு மகிழ்ச்சி தருபவர். திருவேங்கடமலை நாயகனே, எப்போதும் எனக்கு மங்களம் புரிவாயாக. பக்தர்களையும் சரணாகதர்களையும் துன்பப்படுவோரையும் காப்பவனே. ஓம் ஸ்ரீ வெங்கடேஷாய நமஹ.